துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, கும்பத்துலேருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாக போறாரு. மார்ச் இருபத்தி ஒன்பது தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல அந்த சனி பாவத்துல போய் உட்காரக்கூடிய சனியை என்ன சொல்லுவாங்க?
இந்த ஆறாம் அதே மாதிரி எதிரி
அப்படிங்க துலாம் நல்ல எதுவாக இருந்தாலும் சட்டு சட்டுன்னு பேசக்கூடியவங்க, வெட்டு ஒன்று துண்டு பத்து, இதுதான் துலாம்.
இருந்தாலும்
அவங்களோட வந்து பேச்சை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி இல்லையா துலா ராசி. துலா ராசி அன்பர்கள் துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, கும்பத்துலேருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாக போறாரு. மார்ச் இருபத்தி ஒன்பது தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல அந்த சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல போய் உட்கார்றாரு. இந்த ஆறாம் பாவத்துல போய் உட்காரக்கூடிய சனியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரோக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப அந்த இடத்துல போய் சனி உட்கார்றதுனால துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, நிறைய துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் காணாமல் போயிடும். ரொம்ப குரோனிக் இல்னஸ்ங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப நாளாக பிபி, ரொம்ப நாளாக டயபெட்டிக், ரொம்ப நாளாக கிட்னி ப்ராப்ளம் லைட்டாக இருந்துகிட்டே இருக்குது, சிகேடி அப்படின்னு சொல்லுவாங்க, குரோனிக் கிட்னி டிசீஸ் இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதில் ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது சாலிடாக கிடைக்குங்க. கவலையே பட வேண்டாம், சரிங்களா? குணமாகக்கூடிய நோய் இருந்தது காணாமல் சுவடே இல்லாமல் ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்மளுக்கு கடன் நிறைய துளாராசி அன்பர்கள் நிறைய இடத்துல கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. அந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அளவு அடைஞ்சிடும். அதே மாதிரி எதிரிகள், துலாம் நல்ல எதுவாக இருந்தாலும் சட்டு சட்டுன்னு பேசக்கூடியவங்க, வெட்டு ஒன்று துண்டு பத்து, இதுதான் துலாம். அப்ப நம்ம எதையுமே மறைச்செல்லாம் பேச மாட்டோம். கோவம் வந்துச்சுன்னா சட்டுன்னு பேசிடுவோம். நேர்மை, நியாயம், அறம் தத்துவ ராசி அப்படின்றத நீதி வழி தான் தவறாம இருப்பாங்க. இருந்தாலும் இவங்களோட வந்து பேச்சை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி இல்லையா துலா ராசி. அப்போ ஒரு அட்டமெண்ட் ஆர்குமெண்ட் அப்படின்றது இருக்கும். ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட். நான் மட்டும் பர்ஃபெக்ஷனாக இருந்தால் பரவாயில்லைங்க, என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால சாலிடாக கொஞ்சம் எதிரிகள் இருக்க தான் செய்வாங்க. அந்த எதிரிகளும் காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். துலாம் துலாத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த சனி பயிற்சி ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பராக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாத்துக்கு தான் சொல்லணும். புரியுதுங்களா? ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இவர் ரோக சனியா இருந்து என்னென்ன பாவத்தை பார்க்குறாரு அப்படின்னா மூணு எட்டு பன்னெண்டு பார்க்குறாரு. மூணு எட்டு பன்னெண்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கும்போது துளாராசி என்பர்கள் ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து தைரியம் ரொம்ப ஜாஸ்தி, ஏகப்பட்ட கான்ஃபிடென்ட். இப்போ வந்து பாருங்க அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும், இன்னும் கொஞ்சம் தைரியமா போல்டா முடியும், பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், பார்த்துடலாம், ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு இறங்கிடுவீங்க. யூஸ்வலாகவே நீங்கள் அப்படிதான். இப்போ இன்னும் கொஞ்சம் அது வீரியம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இளைய சகோதர ஸ்தானம் அப்படின்றதுனால நம்ம தம்பி, அதாவது சொந்த தம்பியா இருந்தாலும் சரி, இல்லை ரிலேஷன் நம்மளுக்கு வந்து சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இல்லை அங்காளி பங்காளி, இந்த மாதிரி தம்பி உறவு முறையில இருக்கவங்களோட சப்போர்ட் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இது வந்து மூணாம் பாவத்தை அவர் பார்க்கறதுனால. அதே மாதிரி பாருங்க, இவர் எட்டாம் பாவத்தை பார்க்குறாரு. அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துலேருந்து ஆறாம் பாவத்துலேருந்து எட்டாம் பார்வை எட்டாம் பாவத்தை பார்க்குறாரு. இந்த எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. துஷ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால வந்து பாருங்க, துளாராசி அன்பர்கள் கொஞ்ச காலமாக வந்து பாருங்க, செய்யாத தப்புக்காக ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், நான் என்னவோ சின்னோண்டு செஞ்சேங்க, அது பெருசாக வந்து எக்ஸாக்ரேட் ஆயிடுச்சு, அப்படி சொசைட்டியில் நான் எதுவுமே செய்யலை, எங்கள் குடும்ப உறுப்பினர்னால எனக்கு ஒரு தலை குனிவு அப்படின்னு இருந்ததெல்லாம் மாறுங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இது ரோக சனியாக இருந்த பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால நிறைய துளாராசி அன்பர்கள் ஒரு சுப விரயம் அப்படின்றது வரும். நிறைய பேர் வந்து பாருங்க, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, வண்டி வாங்குறது, வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெனோவேட் பண்ணுறது, வீட்டை வந்து பழைய வீட்டை வந்து இடித்து புதுப்பிக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் துளாராசி அன்பர்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சூப்பர் டூப்பராக இருக்கிறது ரிஷபம், ரெண்டாவது வந்து துலாம் அப்படின்னு தான் சொல்லலாம். இது வந்து சனி மட்டும் நல்லா இல்லைங்க, ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், குருவும் நல்லா இருக்காரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய குருவாக இருக்காரு. பாக்கிய குருவாக இருக்கக்கூடியவர் நிறைய பாக்கியங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே ராகு கேது அஞ்சு பதினொன்று. இப்போ ராகு அஞ்சை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். ராகு மேலே குருனோட பார்வை அப்படின்றது இருக்கு. அது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ராகு அஞ்சு நிறைய லக்கு கொடுப்பாரு, ஆனால் பிள்ளைங்க ரீதியாக காம்ப்ளிகேஷனை கொடுப்பாரு. அதுக்கும் மேலே கேது பதினொன்று அப்படின் போது நிறைய துளாராசி அன்பர்கள் ஃபாரின் போகிறது, ஃபாரினுக்கு டூர் போகிறது, இல்லை ஃபாரினில் வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தகம் பண்ணுறது, கடல் தாண்டி பிரயாணம் போகிறது, இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை யூஸ் பண்ணுறது, இல்லை ஒரு ஃபாரின் கொலாபரேட்டட் கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, இப்படி நிறைய நற்பலன்கள் வருங்க. அதுக்கும் மேலே துளாராசி அன்பர்கள் இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி எல்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுலேயும் வந்து பாருங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்க துலாம்னோட ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ். சனி பகவானால குருவும் நல்லது கொடுக்க போறாரு, கேதுவும் நல்லது கொடுக்க போறாரு. ஃபர்ஸ்ட் சனியே ரொம்ப சூப்பர் டூப்பரா நிறைய நல்லது கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிடலாம். சரி, என்ன சூப்பர் டூப்பரா நல்லது கொடுக்க போறாரு அப்படின்னாலும் முடியும்னா சனி பயிற்சிக்கு முன்னாடியே நீங்க வந்து சனி பயிற்சி குரு பயிற்சிக்கு முன்னாடி நான் ஒரு கோயில் சொல்றேன், அங்க போயிட்டு வாங்க. அது என்ன அப்படின்னா சுருட்டப்பள்ளி. இந்த சுருட்டப்பள்ளி வந்து பாருங்க பிரதோஷ ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுருட்டப்பள்ளியில ஈசை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆழகால விஷத்தை ஆஹ் விழுங்கிட்டு மயங்கின நிலையில இருப்பார். அருகே பார்வதி தேவர்கள்லாம் இருக்கா மாதிரி அந்த சிலை இருக்கும். அந்த கோயில் இந்த ஸ்தலமே பிரதோஷ ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க போயிட்டு நீங்க அந்த ஈசனை வழிபாடு பண்ணிட்டு லிங்கமூர்த்தியும் இருப்பார், அவரை வழிபாடு பண்ணிட்டு அங்கேயே வந்து பாருங்க நம்மளுக்கு வந்து அன்னதான கூடம் இருக்கு. அங்க வந்து சாப்பாடு ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும் சாப்பாடு அங்க சமைக்கிறது. அப்ப நீங்க அங்க போயிட்டு அன்னதானம், நம்ம போற நேரத்துக்கு அன்னதானம் போட்டாங்க அப்படின்னா நம்ம அன்னதானம் சாப்பிடலாம். நம்மளால முடிஞ்ச ஒரு சேரிட்டி கொடுக்கலாம். எங்களுக்கு வந்து நிறைய எல்லாம் கொடுக்க முடியாது, நிறைய கொடுக்கணும் அப்படின்றதுல ஒரு பத்து ரூபாய் கொடுங்க, ஒரு நூறு ரூபாய் கொடுங்க, உங்களால முடிஞ்சது.
பொதுவாகவே சனிக்கு வந்து பாருங்க சேரிட்டி ரொம்ப பிடிக்கும், தானம் பண்றது ரொம்ப பிடிக்கும். நம்மளால நம்மளுக்கே வசதி இல்லை, ஆயிரம் லட்சம்லாம் தானம் கண் பண்ண முடியல அப்படின்னாலும் ஒரு பத்து ரூபாய் ஒரு நூறு ரூபாய் நம்ம தானம் பண்றோம் அப்படின்னா கூட சனிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக அது நீங்க பண்ணிட்டு வரும்போது சுருட்டப்பள்ளி ஈசனை பார்த்துட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின் போது உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், துளாராசி அன்பர்கள் இப்ப நாங்க போயிட்டு வந்துட்டோங்க, நல்லது. நீங்க சொன்ன மாதிரி இது நீங்க வந்து குரு பயிற்சி சனி பயிற்சிக்கு முன்னாடியே போயிட்டு வர சொன்னீங்க, போயிட்டு வந்துட்டோம். இல்லை ஆன இந்த பயிற்சி ஆகி ஒரு மாதம் கழிச்சு கூட போயிட்டு வரட்டும், அது போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வருஷமும் வேற ஏதாவது வழிபாடு பண்ணலாமா நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்க அப்படின்னா, நம்ம சனிக்கிழமை தோறும் ஈசன் கோயிலுக்கு போகலாம். ஈசன் கோயிலுக்கு போயிட்டு ஈசனை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி அம்பிகையை போய் வழிபாடு பண்ணும்போது அம்பிகைக்கு நல்ல அழகான சிகப்பு தாழம்பு குங்குமம், அழகான சிவப்பு தாழம்பு குங்குமம் எடுத்து போய் கொடுங்க. கொடுத்துட்டு ஐயர்கிட்ட கொடுத்துட்டு வச்சுட்டு வைக்க சொல்லுங்க. வச்சுட்டு அந்த அம்பிகைக்கு வச்ச குங்குமம் இருக்கும், குங் குங்குமம் அர்ச்சனை பண்ணது அந்த குங்குமம் இருக்கும், அதை வந்து கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு ஒரு டப்பால போட்டு வாங்கிட்டு வந்துருங்க. போகும்போதே ஒரு தாழம்பு குங்குமம் டப்பா வாங்கிட்டு போங்க, ஒரு டப்பா காலியை எடுத்துட்டு போங்க. கொஞ்சம் அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ண குங்குமம் இதில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அதை தினம்தோறும் நெத்தியில வச்சுக்கோங்க. ஜென்ஸும் வைக்கலாமாம்மா அப்படின்னு கேட்டால் ஜென்ஸும் வச்சுக்கோங்க, லேடிஸும் வச்சுக்கோங்க. துலாம் ஆல்ரெடி சூப்பர் டூப்பராக இருந்தாலும் அதை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ண இந்த பரிகாரம் ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? இது நீங்கள் சனிக்கிழமை தோறும் போயிட்டு வரலாம். இல்லைங்க சனிக்கிழமை தோறும் போகிறதுக்கு எங்களுக்கு வழியும் வாய்ப்பும் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, மாதத்துக்கு ஒரு முறை போங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சனூர், கும்பகோணம் பக்கத்துல கஞ்சனூர், இது வந்து பாருங்க சுக்ரஸ்தலம். இந்த சுக்ரஸ்தலத்துலயும் நீங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். சுக்ரஸ்தலம், அந்த ஸ்தலத்துல போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணிட்டு, அதாவது ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு சுக்கிரனை கும்பிட்டுட்டு வாங்க. இது நிறைய நற்பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதுக்கும் மேல உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா மாதத்துல ஒரு நாள், அது வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரியா இருக்கலாம், இல்லை பிரதோஷமா இருக்கலாம், பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு உங்களுக்கு என்ன முடியுமோ அன்னைக்கு பக்தர்கள் எல்லாம் வருவாங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் முடியுமோ. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க எள்ளு சாதம்லாம் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அப்போ நம்ம எள்ளு சாதம் கொடுக்க முடியாது. இன்னொன்று, நீங்கள் சனியை பெருசாக பிரீத்தி பண்ணணுன்ற அவசியம் இல்லை, சனியே சூப்பர் டூப்பராக இருக்கார், அப்போ கவலைப்பட வேண்டாம். சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் மட்டும் போதும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, புளியோதரை இல்லைன்னா தயிர் சாதம், இல்லைன்னா வந்து பாருங்க எலுமிச்சம்பழம் சாதம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாதம் செஞ்சு அதில் கொஞ்சம் எள்ளு நல்லா வறுத்து தூள் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தயிர் சாதத்தில் லைட்டாக தான் போட முடியும், பரவாயில்ல, போட்டு தாளித்து கொடுங்க. நல்லா தாளித்து போட்டு அதை வந்து கொண்டு போய் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ நாலு கிலோ செய்யணும் அப்படின்றது இல்லைங்க, ஒரு அரை கிலோ செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. அரை கிலோ செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் வந்து கொடுங்க. கொடுக்கறது ஒரு சின்ன தொன்னையில் போட்டு கொடுங்க. இல்லை உங்களால் நிறைய செய்ய முடியும் அப்படின்னா நிறைய கூட செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தட்டில் நீங்கள் தானமாக கொடுங்க. இது நிறைய நற்பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பிரதோஷ கால பூஜைக்கு அப்படின்னு பக்கத்துலேயே ஈசன் கோயில் இருக்குது அப்படின்னா கூட அதுக்கு ஏதாவது கொடுங்க. ஒன்று ஒரு சின்ன டம்ளர் பால், தயிர், ஒரு கட்டு அருகம்புல், இவ்வளோ பூ, இவ்வளோ வில்வம், ஏதாவது ஒன்று கொடுங்க. இப்போ சனியினால் வரக்கூடிய அத்துணை நல்லதும் இன்னும் பன்மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.